சற்று முன் வெளியான தகவல், செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் வந்த நல்ல செய்தி. அது என்னன்னு சொல்ல பார்க்க போறோம். மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெண்களுக்காக செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் வழங்கப்படும் வட்டி விகிதம் அடுத்த 4 மாதங்களுக்கு மாற்றப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஜூன் மாதம் முதல் தொடங்கி உள்ள காலாண்டிலும் தற்போதுள்ள வட்டி விகிதமே தொடரும் என்று சொல்லப்படுகிறது. செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் 8.2% வட்டி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் 21 ஆண்டுகள் வரை சேமிக்க முடியும். இந்த வட்டி விகிதம் பொறுத்தவரை இப்போதைக்கு குறைக்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு சேமிப்பு திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளது. அவற்றில் ஒன்றுதான் செல்வமகள் சேமிப்பு திட்டமாகும். செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் மூலம் அதிகபட்சமாக 11,16,815 வரை சேமிக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.